அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வழி கெட்டவர்களை தவிர வேறு யார் தமது இறைவனின் அருளில் நம்பிக்கை இழக்க முடியும்? திருக்குர்ஆன் அல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இருப்பது அவசியம். மாற்றமாக அல்லாஹ் எனக்கெல்லாம் எப்படி உதவி செய்வான், இனி எங்கிருந்து அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கப் போகிறது என்பது போன்ற அல்லாஹுவின் அருளில் நிராசையடைந்த வார்த்தைகளை யார் வெளிப்படுத்துகிறாரோ அவர் வழிகெட்டவர் என்பதை இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. எனவே ஒருபோதும் நாம் அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.